நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman இருக்கார் தெரியுமா? அவரை பற்றிலாம் பேசவே வேணாங்க. நம்ம ஆடு நம்ம வேலை வெட்டியை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்போம். அவர் வாடகை ஏதாச்சும் ஒரு மூலையில் உட்காந்து பிரஸ் மீட்டில் வந்து உழம்பி இருப்பார். அவரை பற்றிலாம் பேசி நேரத்தை கடத்திக்கிட்டு அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சாலும் கூட நம்ம அக்கா விஜயலட்சுமி இருக்காங்க தெரியுமா, அவங்க அப்பக்கப்ப திடீர் திடீர்னு தோன்றி என்ன பண்ணுறாங்க, ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணி நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமானுடைய மானத்தை ஃபுல்லாக வாங்கி வச்சிடறாங்க. ஆனால் நாம் என்ன பண்ண முடியும்? நாம் ஒரு ஊடகவியலாளர். ஊடகத்தினுடைய அறம் என்னது? எளிய மக்களுக்கு அரசியல் களத்தில் என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்தை சொல்லி தான் ஆகணும். அப்போ வேற வழி இல்லாமல் நம்ம சீமானை பற்றி பேச வேணாம் அப்படின்னு நினைச்சாலும் கூட வேற வழி இல்லாமல் அக்கா விஜயலட்சுமி அவர்கள் வெளியிட்ட வீடியோவை இந்த பொதுமக்கள் மத்தியில் காட்டி தான் ஆகணும். அதனால் இன்னைக்கு குடியாரன் சீமானை பற்றி நம்ம விஜயலட்சுமி அக்கா என்ன பேசியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த இந்த காணொலியில் ப்ளே பண்ண போகிறேன். எல்லாரும் பார்த்து என்ஜாய் சி அதாவது உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவேற்றங்கள் பண்ணுங்க. ஓகேவா? நம்ம அக்கா விஜயலட்சுமி அவர்கள் குடிகாரன் சீமானை பற்றி என்ன கழுவி ஊற்றிருக்காங்க, சி என்ன கருத்து சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை இப்போ ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்க.
நேற்று சவுக்கு சங்கரோட மேட்டரை கேட்டா என்னமோ கொஞ்சம் மீடியா கிட்ட தான் என்னமோ ரொம்ப உத்தமனா, எனக்கு பொண்டாட்டி இருக்கிறாங்க, எனக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, எனக்கு மாமியார் இருக்கிறாங்க, உனக்கு அவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா போன வருஷம் எதுக்குடா வந்து பம்பிட்டு என்கிட்ட பொண்டாட்டி பொண்டாட்டின்னு வந்த, திமுக முன்னாடி என் மானம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டுறேன்னு சொல்லிட்டு மார்ச்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் எதுக்குடா ஐம்பதாயிரம் ரூபாய் போட்ட? ம் நாங்கெல்லாம் எப்படி தெரிஞ்சுட்டு இருக்கிறோம்? உனக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்குது, உனக்கு மட்டும்தான் எல்லாம் இருக்கிறாங்க. என்னையும் கர்நாடகாவில் ஜக்கேஷ்ன்ற ஒரு நடிகர் கூடயும் சேர்த்து வச்சு அசிங்கமாக பேசினேன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை வந்து நான் கர்நாடகாவில் கொடுத்து உன்னை என்னன்னு பார்க்க வைக்கட்டுமாடா? ஆ நீ எல்லாம் அடங்க மாட்ட. உனக்கெல்லாம் என்ன தெரியுமா, நெக்ஸ்ட்டு கர்நாடகாவில் வந்து ப்ரெஸ் மீட் வச்சு கன்னட அமைப்பினர்கள் கிட்டலாம் சொல்லி இதை வந்து நீதிமன்றத்தில் மீண்டும் இந்த வழக்கை கொடுக்க வச்சு பதினாலு வருஷமா நான் வந்து கர்நாடகாவில் பிறந்த பொண்ணுன்றதுக்காக என்னைய போட்டு இப்படி டார்ச்சர் பண்றான் அப்படின்றது நெக்ஸ்ட் கர்நாடகாவில் தாண்டா உனக்கு என்னன்னு பண்ண வைக்க போறேன். ஏன்னா நான் தான் சொல்லிட்டேனே, தலைவர் பிரபாகரன் உயிர் கொடுத்து போராடிட்டு இருக்கும் போதே நீ என் கூட ஆட்டம் தான் போட்டுட்டு இருந்த அப்படின்னு தான் நான் தான் உலகத்துக்கே சொல்லிட்டேனே. அதுக்கப்புறம் நீ ஈழத்தை வாங்கி கொடுப்ப, இட்லி வாங்கி கொடுப்ப, சட்னி வாங்கி கொடுப்ப, நீ எவனா உன்னை நம்பிட்டு இருந்தானா அவனை காரி மூஞ்சி மேல தூண் தான் துப்பணும். இனிமேல் இருக்குதுடா, நீ இந்த கொழுப்பு பிடிச்ச வேலையை பண்ணிட்டு தான் இருக்க பத்தியா? போன மாதம் போன வருஷம் வந்து நீ போட்ட ஆட்டம் வீடியோஸ் வாங்கி நீ பண்ண ஆட்டம்லாம் யாருக்கும் தெரிய வராதுன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? மொத்தத்தையும் எடுத்துட்டு வந்து கர்நாடகாவில் எல்லாத்தையும் கொடுத்து நீ அந்த மதுரை செல்வம் உன் கூட எவன் மாமா வேலை பண்ணணும் அத்தனை பேரையும் இங்கே கர்நாடகாவில் சொல்ல வச்சு உன் மானத்தை எப்படி எடுக்க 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 வைக்கணுமோ எடுக்க வைக்கிறேன்டா. ஏன்னா நாங்களாம் என்ன அனாதைக்கு மாதிரி தெரிறோமா? எங்களால் ரோட்டில் பெற்று போட்டு போயிட்டாங்கடா எங்கள் அப்பா அம்மாங்கெல்லாம். நீங்கள் இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிங்க, நாங்கள் உங்கள்கிட்ட வாய் போத்தின்னு இருக்கணும்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் உனக்கு கர்நாடகாவில் தான் இருக்குதுடா. தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியட்டும், நான் என்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் போராடிட்டு தான் இருப்பேன். இந்த சீமான்ன்றவன்லாம் வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு என்னோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்கெல்லாம் நான் ஒருபோதும் விட மாட்டேன் அப்படின்றது உறுதியா நான் அந்த வீடியோல சொல்றேன்.
வீடியோ பார்த்தீங்களா? என்னமா கிளி, சும்மா மரண கிளி. ஆ மரண கிளி. அதாவது அந்த அக்காவுக்கு வந்து விஜயலட்சுமின்னு பேர் வச்சிருப்பதில் வீரலட்சுமின்னு பேர் வச்சிருக்கலாம். அந்த அளவுக்கு அதிரடி சரவடி ஸ்பீச்சு. இருந்தாலும் அந்த அக்கா பேசின பேச்சை பற்றி நம்ம விமர்சனம் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் இருக்குங்க, குடும்பத்துக்குள்ள ஆயிரம் விஷயம் இருக்கும். அதை பற்றி நம்ம பேசி என்ன பண்ண போகிறோம், விமர்சனம் பண்ணி என்ன பண்ண போகிறோம்? அதனால் அதை பற்றி நம்ம பேச போகிறது கிடையாது. நம்ம எளிதாக கடந்து போயிடுவோம். இன்றைக்கி அவங்க பேசுவாங்க, நாளைக்கு சண்டை போட்டுக்கிருவாங்க, மறுபடியும் வந்து சண்டை போடுவாங்க, மறுபடியும் கூடிக்கிருவாங்க, மானே தேனே பொன்மானெல்லாம் போட்டுக்கிருவாங்க. அதனால் அவங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கைக்குள்ளே நம்ம போக போகிறது கிடையாது. ஆனால் இருந்தாலும் அரசியல் களத்தில் என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்த பொதுமக்கள் மத்தியில் எடுத்து முன்வைக்கணும்ல, அந்த ஜாப்பை தான் நான் பண்ணியிருக்கேன். ஓகேவா? சரி, ஓகே. அதை பற்றி நம்ம பேச போகிறது கிடையாது. ஆனால் ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் மட்டும், அக்கா விஜயலட்சுமி அவர்கள் பேசுகிறப்ப அந்த வீடியோவில் ஒன்று சொல்லியிருப்பாங்க, அதாவது வீடியோ நிறைய வெளியிட்டுருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோ என்ன வீடியோ அப்படின்றத நீங்கள் பொதுமக்கள் மக்கள் மத்தியில் வெளியிட்டீங்க அப்படின்னா மக்கள் எல்லாருமே கழுவி ஊத்துறதுக்கு சி க கருத்து சொல்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்றதையும் அக்காவுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். ஓகேவா? சரி, அது கூட சேர்த்து நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக நம்ம அண்ணன் Seeman அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒரு ஸ்பீச் வந்து பேசியிருக்காரு. வழக்கம் போல் காதை நோண்டிக்கிட்டு, மூக்கை நோண்டிக்கிட்டு, பல்லு குத்திக்கிட்டு, தாடியை சொரிஞ்சுக்கிட்டு ஒரு ஸ்பீச் வந்து பேசியிருக்காரு. பத்திரிகையாளர் என்ன கேட்குறாரு, நடிகர் விஜய் உங்களை கூப்பிட்டாங்க அப்படின்னா, அதாவது கட்சிக்கு கூப்பிட்டாரு வா, கூட்டணி கூப்பிட்டாரு அப்படின்னா நீங்கள் போவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. கேட்டதுக்கு Seeman அவர்கள் நான் சொன்ன மாதிரி வழக்கம் போல் மூக்கை நோண்டிக்கிட்டு பல்லை நோண்டிக்கிட்டு சொல்கிறாரு, நான் போவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதே Seeman அவர்கள் தான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் என்ன சொல்றாரு, நடிகன் என்று ஒரு சொல்லப்படுகின்ற தகுதி மட்டும் நாட்டை ஆள்வதற்கான தகுதி கிடையாது, நடிகர் ரஜினி மட்டும் கிடையாது, விஜய் முதற்கண்டு யார் அரசியலுக்கு வந்தாலும் நாங்கள் அடிப்போம் அப்படின்ற மாதிரி Seeman அவர்கள் பகிரங்கமாகவே பேசியிருந்தார். ஆனா இன்னைக்கு எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நடிகர் விஜய் கூப்பிட்டா நான் போவேன் அப்படின்ற மாதிரி போய் துண்டை போடுறார். இது வந்து சீமானுடைய தம்பிகள் கேள்வி கேட்கணும், அண்ணா பார்த்து கேள்வி கேட்கணும். இங்கே வானே வானே அப்படின்னு தோளில் கையை போட்டு இங்கே வானே முத என்னண்ணே சோத்தை தான் சோத்தை விட்டு வேற எதுவும் தின்றியா, வேறனா வந்து பீஸா பர்கர் இந்த மாதிரி எதுவும் தின்றியா, நீ என்ன சொன்ன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன நீ? ஆ நடிகர் விஜயின்னு அடிப்பேன், ரஜினி வந்தாலும் அடிப்பேன், நான் அரசியல் வந்து அடிப்பேன், நாட்டை ஆள்வதற்கு வந்து நடிகன் என்று சொல்லப்படுகின்ற விஷயம் கூட தகுதி கிடையாது அப்படின்னு சொன்னியே, இன்னைக்கு வந்து விஜய்க்கு போய் எது துண்டு போட்டு வைக்கிற நீ? ஆ விஜய் என்ன மாதிரி வந்து களத்தில் உட்காந்துருவாரா, போராட்டம் பண்ணிடுவாரா, தமிழ் தேசியம் பேசிடுவாரா, மோடி அரசாங்கம் எதிர்த்து பேசுவாரா, திமுக எதிர்த்து பேசுவாரா, அப்படிலாம் நீ கேள்வி கேட்டையே, கேட்டுப்புட்டு இன்னைக்கு வந்து விஜய் கூப்பிட்டா நான் போவேன் துண்டு போட்டு வைக்கிறியே, வெக்கமா இல்லை அப்படின்ற மாதிரி நாம் கூமுட்டை கட்சியினுடைய கூமுட்டை தம்பிக ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும்னா குடியாரன் சீமானை பார்த்து இந்த கேள்விகளை தூக்கி முன்வைக்கணும். ஆனால் நீங்கள் தான் வைக்க மாட்டீங்களே, ஏன்னா நீங்கள் தான் தற்குறி தம்பிகளாச்சே. இந்த Seeman சொல்ற எல்லாத்தையுமே வந்து மண்டைய மண்டையை ஆட்டிக்கிட்டு பிராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்டு பேசுகின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே உண்மை நம்பிக்கிட்டு திரிறீங்க. நீங்க நீங்க எப்படி கேள்விகள் கேட்பீங்க? இருந்தாலும் நீங்க கேள்வி கேட்பதற்கு சில ஹின்ஸ்லாம் கூட எடுத்தாரேன், கேளுங்க, தைரியம் தான் கேளுங்க. அதாவது இந்த இவன் ஆளுநர், ஆ ஆளுநர் ஆளுநர் எப்படி நீங்கள் தடை பண்ணுவீங்க, ஆளுநர் வந்து செயல்பட விடாமல் எப்படி நீங்கள் தடுப்பீங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் கேட்குற கேள்விக்கு உங்கள் அண்ணன் Seeman தான் என்ன சொன்னார் தெரியுமா? அதாவது நான் வந்து போய் பூட்டு போட்டு வந்துடுவேன், ஆளுநரை உள்ள ஓக்கார வச்சு நான் வந்து பூட்டு போட்டு வந்துடுவேன், பூட்டு போட்டு சாவி எடுத்து பையில ஒளிச்சு வச்சுக்கிருவேன். ப்ராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட ஸ்பீச்சு. மக்களே, நீங்கள் வந்து தெளிவாக யோ தெளிவாக சிந்திச்சு பார்க்கணும். வந்து நம்ம ஜாலியாக பேசினா கூட இதில் ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்குது. எதையுமே ப்ராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்டு வெறும் வாய்ஜால வார்த்தைகள் மட்டும் தீர்வுகளை தந்து விடாது. ஆளுநரை நீங்கள் எப்படி திரும்ப பெற வைப்பதற்காக முயற்சிகள் மேற்கொள்வீங்க அப்படின்ற மாதிரி ஆக்கப்பூர்வமான தெளிவான ஒரு கேள்வி தூக்கி பத்திரிகையாளர் கேட்கிறாரு. நான் ஆளுநரை உள்ள உட்கார வச்சு நான் பூட்டு போட்டு வந்துடுவேன், சாவி எடுத்து பையில வச்சுக்கிருவேன் அப்படின்றது ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து பேசுகின்ற பேச்சா? அதுக்கு செயல் வடிவம் கொடுக்க முடியுமா? உள்ளபடியே உள் உள்ளபடியே நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆட்சி கட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா உள்ளபடியே நீங்கள் பூட்டை போட்டு சாவி எடுத்து பையில வச்சுக்கிருவீங்களா? அப்போ ப்ராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட ஸ்பீச்சு. நீட்டை எப்படிங்க தடை பண்ணுவீங்க கேட்டால் நான் நீட்டுக்கு வந்து கெட் அவுட் சொல்லிடுவேன் நான். இதில் என்னையா இது எனக்கு வந்து புரியலை. நீட்டு நீட்டுக்கு எப்படி தடை பண்ணுவீங்க கேட்டால் நீட்டுக்கு நான் வந்து கெட் அவுட் சொல்லிடுவேன், நீட்டுக்கு கேட்டு, ஏன்னா ரைமிங்கிறதா என்னாலும் பேசுவியா அப்படின்னு சொல்லி நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பி கேட்கணும். ஏன்னா ஆக்கப்பூர்வமாக நீட்டுக்கு என்னென்ன பண்ணுவ சொல்லி தொலைனே, எல்லாருமே எங்களை கேட்குறாங்க, சொல்லி தொலைனே, நீட்டு தடை பண்ணுங்க என்னென்ன பண்ணுவ சொல்லுனே அப்படின்ற மாதிரி நீ கேட்கணும். இல்லைப்பா தம்பிகளா, நான் வந்து நீட்டுக்கு வந்து கேட் போட்டுருவேன், நீட்டு கெட்டர் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால் தம்பிகளாங்க நீங்கள் என்ன பண்ணணும், சீமானை கூப்பிட்டு வச்சு கவுண்டமணி செந்தில இப்படி பிடிச்சி மூஞ்சி துப்புவார் தெரியுமா, அந்த மாதிரி துப்பி விடணும். ப்ராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட ஸ்பீச் ஒவ்வொன்றுமே ப்ராக்டிக்கல் அப்பாற்பட்ட ஸ்பீச்சு. ஈழத்தை நீங்கள் எப்படி மீட்டு வருவீங்க அப்படின்னா என்னுடைய நெய்தல் படையெல்லாம் நான் வந்து திரட்டுவேன், ஒரே நாளில் வந்து ஈழத்துக்கு போவேன், ஈழத்துக்கு போய் சிங்கள படை எல்லாத்தையுமே அடித்து துவம்சம் பண்ணுவேன், துவம்சம் பண்ணிட்டு ஒரே நாளில் ஈழத்தை மீட்டு கொண்டு வந்துடுவேன். அங்கே ஈழக்கொடியை ஊண்டுவேன், பக்கத்துலேயே தமிழ் தேசிய கொடியை வந்து நான் ஊண்டுவேன். Seeman பேசுகிற ஸ்பீச்சுகள் இதெல்லாமே. இப்போ இதெல்லாம் உண்மையான ஸ்பீச்சுகள்னு சொல்லி எப்படி தம்பிகளாகி நீங்கள் உக்காந்துக்கிட்டு கை தட்டிக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு, பகுத்தறிவுன்னு ஒன்று இருக்கணும் தம்பிகளுக்கு வந்து பகுத்தறிவுன்னு இருக்கணும். வானே ப்ராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்டு என்ன இப்படி பேசுகிற நீ, இதெல்லாம் சாத்தியப்பட்ட விஷயங்களானே அப்படின்ற மாதிரி தம்பிகளாக நீங்கள் நீங்கள் கேள்விகளை தூக்கி முன் வைக்கணும். நீங்கள் கேள்விகளே கேட்காதனால அந்த ஆள் வாய்க்கு வந்தாலும் உளறி இருக்காப்புல. ஏன் கேள்வியெல்லாம் கேட்க தம்பிங்க வந்து கூமுட்டைங்க அவன் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்றனால தான் அந்த ஆள் வாய்க்கு வந்தெல்லாம் உழம்பி இருக்காரு. அதனால தான் வந்து நிறைய பேர் உங்களை நாம் தமிழர் கட்சி இல்லை வந்து நாம் தற்கூரி கட்சின்னு சொன்னாலும் கூட நான் உங்களை வந்து நாம் கூமுட்டை கட்சின்னு சொல்கிறேன். ஏன்னா கூமுட்டத்தனமாக தான் இருக்கிறீங்க. ஒரு கட்சியினுடைய தலைவன் உட்பட அந்த கட்சியில் பயணிக்கின்ற தொண்டர்கள் வரைக்கும் கூமுட்டத்தனமாக தான் இருக்கிறீங்க, சரிங்களா? ஸோ அதனால் தம்பிகளாகி நீங்கள் தயவு செஞ்சு கேள்விகள் கேளுங்க. கேள்வி கேட்டு உங்களுடைய அறிவை பெருக்கிங்க என்பதை கூறிக்கொண்டு, அதே மாதிரி இந்த அக்கா விஜயலட்சுமி விவகாரம் இருக்கு இல்லையா, அதை பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் ஒரு சில விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். அதாவது ஒரு பெண் ஒரு பெண் என்ன பண்ணுறாங்க, உங்கள் தலைவர் மேலே குற்றச்சாட்டு வந்து தூக்கி முன் வைக்கிறாங்க. அது உண்மையோ பொய்யோ அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை Seeman அவர்களுக்கு இருக்குது. இப்போ நான் வந்து பர்சனல் லைஃப்பை பற்றி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ல போடுவானுங்க. ஆ நான் பர்சனல் லைஃப்பை பற்றி பேசலை, அங்கே நடக்கிற விஷயத்த விஜயலட்சுமி என்ன பண்ணுறாங்களோ அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான், சிம்பிள். ஆனால் நீங்களும் யோக்கியவான்கள் கிடையாது. ஒரு தனிப்பட்ட நபருடைய பர்சனல் லைஃப்பில் வந்து தலையிடுவது என்பதே ரொம்ப தவறான ஒரு விஷயம். எத்தனை இடங்களில் மேடை போட்டு கலைஞர் கருணாநிதி அவர்களை வந்து நீங்கள் இப்படி பேசியிருக்கீங்க, உங்கள் தம்பிகள் இப்படி தானே பேசியிருக்கீங்க. அப்போ முற்பகல் செய்தனும் பிற்பகல் விளையும் சொல்லுவாங்க இல்லையா, அதான் நடக்குது இப்போ, அதான் நடக்குது. இப்போ சொல்கிறேன், தனிப்பட்ட ம மனிதனுடைய லைஃப்பில் வந்து தலையிடுவது என்பது தவறான விஷயம். ஆனால் நீங்கள் தலையிட்டு கருத்துக்கள்லாம் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்கருத்துகள் வரும் என்பதனையும் கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்யும் புரட்சி வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.